ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து பார்த்தோம்னா மயில் வாகனத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம அந்த மொபைலை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மயில் வாகனம் சொல்கிறாங்க, அந்த மொபைல் தான் எங்கே இருக்குதுன்னே தெரியலையே, அதுக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லை இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து இவங்க திரும்பவும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி வெளியே வர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. இவங்க மொத்தமாக இவங்களை வந்து உள்ளேயே நம்ம வந்து வைக்கணும்னா இதுதான் முடிவு, அந்த மொபைல் கிடைச்சாதான் இவங்களுக்கு நம்ம ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே மயில் வாங்கணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான் சாகலை, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிறாங்களே சின்ன மாமியார், இவங்களுக்கு ஒரு முடிவு கிட்டே தீரணும், ஏன்னா அத்தை இந்த மாதிரிக்கு வந்து திருந்த விடாம பண்றது அவங்க தான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து உடனே கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்கணும்னா அந்த மொபைலை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மயில் வாகனமும் வந்து சொல்றாங்க, சரி கார்த்தி நான் ஒரு பக்கம் தேடுறேன், நீயும் வந்து தேடு, எப்படியாவது அந்த மொபைலை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, என்னது திரும்பவும் இவங்க எல்லாருமே உள்ள போயிட்டாங்களே, என்ன பண்றதுக்கு தெரியல, அந்த கார்த்தியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ஏதோ ஒரு ஃபைலை வந்து மறந்து வச்சுட்டாங்க போலுக்கு. அப்போ அந்த ஃபைலை வந்து எல்லா பக்கமும் அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கேயுமே காணலையே, எங்க வச்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க தேடிக்கிட்டே இருக்கும்போது அப்போ வந்து ரோஹிணியோட ரூமுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, ரோஹிணி இந்த மாதிரிக்கு ஒரு ஃபைலை காணலை, நீ வந்து பாத்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு என்னமா தெரியும், நீங்க எல்லாமே வந்து அங்கே உங்க ரூம்ல தான் வச்சிருப்பீங்க அப்படிங்கும்போது ஆமா அது முக்கியமான ஃபைலை அதை காணலை அப்படின்னு சொல்லவும் சரி கொஞ்சம் எல்லா ரூம்லயும் நான் தேடிட்டேன், உன் ரூம்ல அதை மட்டும் தான் தேடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்களும் ரூம்ல தேடிட்டு இருக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது ரோஹிணிக்கு மயில் வாகனம் கொடுத்தாங்களா மொபைல், அதையும் பீரோல தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அங்கே தேடிட்டு இருக்கும்போதே அந்த மொபைல் பக்கத்தில் அவங்க தேடுறதுக்காக வரவும் இப்போ சந்திரகலா வந்து அக்கா நீ தேடிட்டு இருக்கிற ஃபைல் இந்தா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லவும் இதை விட்டுட்டு நீ எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அந்த மொபைலை சாமுண்டீஸ்வரி பார்க்காமே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ஃபைலை வாங்கிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. இப்போ ரேவதி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தியும் ரேவதின்னு எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது நான் இருக்கிறேங்க, ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ரேவதி சொல்கிறாங்க, என்னை எப்படியாவது இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, உங்களை பிரிஞ்சு என்னால் தனியாக இருக்கவே முடியல அப்படிங்கும்போது நீ கவலைப்படாத ரேவதி, சீக்கிரத்திலே நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போயிருவேன், அதுக்குள்ளே வேலையில தான் நான் இறங்கி இருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கவும் அப்போ வந்து உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து துரைக்கிட்ட ஃபோன் இருந்ததுல அந்த ஃபோனில் வந்து முத்துவேல் வந்து எல்லாத்தையும் வந்து வாக்கு மூலமாக கொடுத்து வச்சிருக்கிறாரு, உங்கள் பாட்டியோட நிலைமைக்கு யார் காரணங்கிறத வாக்கு மூலமாக கொடுத்து வச்சிருக்கிறாரு, அந்த மொபைல் மட்டும் நம்ம கையில் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த மொபைல் இப்போ எங்கே இருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படிங்கும்போது சரி அந்த சிக்னல் வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியாதான்னு கேட்கும்போது அந்த மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்குது, அதனால தான் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஏதாவது அடையாளம் இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அந்த மொபைலுக்கு பின்னாடி இந்த மாதிரிக்கு ஒரு அடையாளம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மொபைல் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரேவதி சொல்கிறாங்க, எவ்வளோ சீக்கிரம் அந்த மொபைலை கண்டுபிடிக்க முடியணுமோ அது அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதுக்காக தான் நான் ரொம்பவே வந்து அந்த வேலையில் மும்முரமாக நான் இறங்கியிருக்கிறேன் அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ரோஹிணியை தான் காட்டுறாங்க. ரோஹிணி வந்து அந்த மொபைலை வந்து அவங்க பார்க்குறாங்க. இந்த மொபைல் அவர் வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சுது, இது நம்ம வந்து பார்க்காமே விட்டுட்டோமே, சரி இன்றைக்கி இந்த மொபைலை நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிம் கார்டை போட்டு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுமே வந்து வந்து ஆன் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்குது. ஐயோ என்னது இந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது, சரி சார்ஜ் போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சார்ஜ் போடுறதுக்காக பின்ன தேடுறாங்க. அப்போ வந்து அவங்க ரோஹிணி வந்து என்னது இந்த சார்ஜஸுக்கு சரிப்பட்டு வரலையே, ரேவதியோட ஃபோனில் வந்து இந்த மாதிரி தானே இருக்கும், நம்ம அவகிட்டே சார்ஜ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரேவதி கிட்ட வராங்க. ரேவதி இந்த ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போடணும், உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னக்கா புதுசா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் புதுசு தான், ஆனால் வந்து புதுசு கிடையாது பழசு தான், உங்கள் மாமா வந்து எனக்கு இது வாங்கி கொடுத்தாரு, நான் அதை யூஸ் பண்ணாமே வச்சுட்டேன், அதுக்கு சார்ஜர் வந்து வேற மாதிரி இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதியும் அப்படியாக்கான்னு சொல்லிட்டு அந்த சார்ஜரை கொடுக்குறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா ரேவதி ரூம்லேயே வந்து அவங்க போட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க. ஆனால் ரேவதி வந்து அந்த மொபைலை கவனிக்காம இருந்துருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி இங்கே வரவும் உடனே வந்து ரேவதி கிட்ட சரி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட பேசுறதுக்காக ரேவதியோட ரூமுக்கு வரும்போது ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன ரேவதி என்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நீங்கள் பண்ணின வேலைக்கு உங்ககிட்ட பேசுற மாதிரி தான் இருக்குது, நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறேன், ஆனால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரேவதி அம்மாவை பற்றி புரிஞ்சுக்கோ, அம்மா உனக்காக தான் எல்லாமே பண்ணுவேன், எனக்கு வந்து என் உயிரே என் பொண்ணுங்க தான், அவள் தான் இந்த மாதிரிக்கு துர்கா வந்து தப்பு பண்ணிட்டு நவீனோட ஓடி போயிட்டா, ஆனால் நீயும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு நினைக்கிற அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன கார்த்தியை லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், சொல்ல போனாக்கி நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணமே நீங்கள் தான், ஆனால் அதுக்கப்புறம் கார்த்தியோட நல்ல மனசை பார்த்து நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், அவரோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், ஆனால் கார்த்தி வந்து பாட்டியோட பேரன் அப்படிங்கிற ஒரே இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பிரிச்சுட்டீங்களாம்மா, கார்த்தி பற்றி எல்லா எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்கள் கண்ணை மறைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, இங்கே பாரு ரேவதி, நீ இன்னுமில்ல அவனை பற்றி பண்ணிட்டு பேசாத, வேற என்னனாலும் கேளு, உனக்காக அம்மா செய்கிறேன், ஆனால் இன்னுமில்ல அவனை மட்டும் பற்றி பேசிகிட்டு இருக்காத, அவனை பற்றி பேசினாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்னம்மா நினச்சிட்டு இருக்கிறீங்க, என் புருஷனை பற்றி பேசாமல் நீங்கள் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்க இது எல்லாத்துக்கும் சீக்கிரமாகவே ஒரு ஒரு முடிவு கட்ட போறார் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் முக்கியமான ஆதாரத்துக்காக தான் அவர் தேடிட்டு இருக்கிறாரு, அந்த ஆதாரம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா பாட்டி வந்து எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு அவர் நிரூபிச்சிருவாரு, அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் இப்படி சொல்லிட்டு உடனே போகும்போது அப்போ ரோஹிணி அங்கே வராங்க. என்ன ரேவதி ஃபோன் கொடுத்தேன்னா சார்ஜ் போட்டுட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாக்கா அங்கே தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஃபோன் ரேவதி ரோஹிணின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, இல்லம்மா அவர் பழைய ஃபோன் ஒன்று எனக்கு வாங்கி கொடுத்தாரு, அதை நான் எடுக்காமே வச்சிருந்தேன், இப்போ தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட அந்த மொபைலை கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ ரோஹிணிகிட்ட இருக்கிற அந்த ஃபோனை வந்து சாமுண்டீஸ்வரி அதை வாங்கி பார்ப்பாங்களா, அப்படி அவங்க வாங்கி பார்த்துட்டாக்கி அவங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த மொபைல் தானே காணாமல் போச்சு அப்படின்னு.
அந்த மாதிரி நேரத்தில் ரேவதியும் அந்த மொபைலை பார்த்துட்டாக்கி அவங்க கார்த்தி வந்து ஒரு அடையாளத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடையாளத்தை பார்த்ததுமே ரேவதி கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி ரோஹிணிட்டு இருக்கிற மொபைலை சாமுண்டீஸ்வரி இல்லைன்னா ரேவதி இவங்க ரெண்டு பேரும் யாராவது பார்ப்பாங்களா? அப்படி இல்லைன்னா ரோஹிணிட்டு இருக்கிற மொபைலை சந்திரகலா பார்த்துட்டாக்கி கண்டிப்பாக வந்து அந்த மொபைலை வந்து அவங்க எடுக்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணுவாங்க. இப்படி அந்த மொபைல் வந்து யார் கையில் கிடைக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.